Hello friends, welcome to Viji Lifestyle. நம்ம பார்க்க போகிறது எல்லாமே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்குன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஐட்டம்ஸ் காலியானதுமே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான குபேரமனை தான். ஸோ குபேரமனையில் வந்துட்டு ஒரு புது கஸ்டமைசேஷன் எடுத்துகிட்டு வந்தோம். அது எல்லாருக்குமே தெரியும். காசு வச்ச மாதிரி 5 ரூபா காயின் வச்ச மாதிரி கொண்டாந்தோம். ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு, அந்த ப்ராடக்ட் தான் ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்க போகிற இந்த குபேர மனை பார்த்தீங்கன்னா 5 ரூபா காயின் வச்சு நம்ம கொண்டாந்தோம், ரைட்டா? ஸோ இந்த குபேர எந்திரத்தில் சைடில் 5 ரூபா காயின் வச்சு 8க்கு 8ல் கொண்டாந்தோம் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து ஒரு கஸ்டமர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா 12க்கு 12 கேட்டிருக்காங்க. ஒரு நல்ல ஒரு பெரிய ஐட்டமு. ஸோ இது பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு நல்லா பெருசு இது. ஸோ 12க்கு 12 உங்களுக்கு பார்க்கும்போதே அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும் கண்டிப்பாக. ஸோ 12க்கு 12ன்ற ஆஃபரில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 500 ரூபாய். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு நெக்ஸ்ட் சைஸ் 8க்கு 8 கேட்பீங்க. அந்த 8க்கு 8 சைஸுமே அவைலபிள். அதுவுமே காட்டுறேன் நான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் பார்க்கறதுக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா 8க்கு 8. ஸோ இது பார்த்தீங்கன்னா 8க்கு 8. ஸோ சேம் பேட்டர்ன் தான். காயின்ஸ் நடுவில் வச்சுக்கிற மாதிரி மேலே வந்து குபேர எந்திரம் கொடுத்துருக்கோம், குபேர நம்பர். ஸோ பார்க்கும்போதே உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியணுன்றதுக்காக நாங்கள் இப்படி வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 12க்கு 12, 8க்கு 8. 12க்கு 12 பார்த்தீங்கன்னா 500 ரூபா. ஸோ 8க்கு 8 பார்த்தீங்கன்னா 400 ரூபா. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா குபேர மனை வந்திருக்கு. ஸோ இந்த குபேர மனையில் என்ன ஒரு விசேஷம்னா இந்த பீடத்தில் மூணுமே இருக்கும். இருதய கமலம் கோலம், அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா குபேர நம்பர்ஸு, அதுக்கப்புறம் ஐஸ்வர்ய கோலம். ஸோ மூணுமே ஒரே பீடத்தில் நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ அதுவுமே அவைலபிள். அதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 300 ரூபாய். இதோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 3:9 இன்ச்சஸ். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ குபேரருக்கான கலெக்ஷன்ஸ் மட்டுமே நிறையா இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்க்குறதும் குபேர இதுதான். ஸோ நிறைய பேர் வந்து இந்த குபேர கோலம் தனியாக வேணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா 4க்கு 4 ரொம்ப காம்பேக்டாக அழகாக இதுக்கு மேலே விளக்கு வைக்கிறதுக்காக கேட்டிருந்தீங்க. ஸோ அதுவுமே அவைலபிள். இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 ருபீஸ் தான். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பராக இருக்கு இல்லையா? ஸோ இங்கே பாருங்கள், எல்லா ஐட்டம்ஸுமே வச்சுருக்கோம். குபேர காசு வச்ச எந்திரம் அது வந்து பார்த்தீங்கன்னா 400. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா 12 by 12 500 rupees அதே பேட்டர்னில். அதுக்கப்புறம் குபேர பீடம் மூணுமே ஒரே இதில் இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் குபேர கோலம். ஸோ இதெல்லாமே அவைலபிள். அது மட்டும் இல்லாமல் இருதய கமலமுமே தனியாக கேட்பீங்க, ரைட்டா? ஸோ இந்த இருதய கமலம் லோட்டஸ் வந்து தனியாக வேணும். ஸோ சாமிக்கு வந்துட்டு கலசம் வைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் காசு வைக்கிறதுக்கு, குபேர காயின்ஸ் வைக்கிறதுக்கு, ஸோ அந்த மாதிரி நிறையா வந்துட்டு வைக்கலாம். ஸோ ரொம்ப அழகாக இருக்கும் இந்த மாதிரி வைக்கிறப்போ, சூப்பராகவும் இருக்கும். ஸோ இதோடைய விலை பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க.
ஸோ இங்கே பாருங்கள், இது ஒரு குபேர காம்போ செட் மாதிரி ஒரு அவங்க அவருக்குன்னு தனியாகவே இவ்வளோ கலெக்ஷன்ஸ் கொண்டாந்துருக்கோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோ.
இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா எம்டிஎஃப் லோட்டஸ் மனை. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 8 இன்ச்சஸ் கிட்ட திக்னஸ்ஸு, 9 இன்ச்சஸ் கிட்ட லென்த்து. வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye.